Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேபேஜ் வச்சு மஞ்சூரியன் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு ஈஸியாக வந்து நம்ம பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்காக கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பரான மஞ்சூரியன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பாதி கேபேஜ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 65 மசாலா, அதுக்கப்புறம் தனியாத்தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நான் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் அதை வீடியோ வந்து கட் ஆகிடுச்சிருந்து அதனால் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் 65 மசாலா, இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. ஏன்னா கேபேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து விடும். அதனால் தண்ணி நிறைய வந்து நம்ம ஊற்றிடக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை நல்லா வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அழுத்தி பிசைய பிசைய கேபேஜ்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் பிசைய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அழுத்தி பிசையும் போது நமக்கு கேபேஜில் இருக்க தண்ணியெலாம் வந்துட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நமக்கு வந்து இருக்கும். இது நல்லாவே டைட்டாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மஞ்சூரியன் வந்து உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும். நம்ம தண்ணி நிறைய ஊற்றிட்டோன்னா அந்த ஷேப் வந்து வராமல் போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைய ஆரம்பிச்சிக்கலாம் நம்ம. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருட்டுறதுக்கு கரெக்டாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விரலில் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம உருட்டி நம்ம எல்லா மஞ்சூரியனுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்போ எல்லாமே நான் வந்து உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம மஞ்சூரியனை பொரிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க மஞ்சூரியனை ஒன்று ஒன்றா போடணும். ஒரேடியாக நம்ம வந்து சேர்த்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும், நமக்கு பர்ஃபெக்டாக வராது. இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக தான் சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு இது நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. நல்லா ஒரு கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மஞ்சூரியன் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லாவே மஞ்சூரியன் நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, கலர் மாதிரி. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களால் எவ்வளோ சின்னதாக பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மஞ்சூரியன் அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக தான் ஆகும். அதனால் வந்து குட்டி குட்டியாகவே போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டாலும் நல்லா இருக்காது. இந்த ஷேப்பில் மீடியமாக வந்து போட்டுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டோன்னா போதும்.
இப்போ நம்ம திருப்பியும் அடுத்து இருக்க பேட்சை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ஃப்ரை ஆன பிறகு காமிக்கிற பாருங்க. இப்போ பாருங்கள், நம்ம அடுத்து சேர்த்த பேட்சும் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் நமக்கு மஞ்சூரியன் வந்து சாப்பிட நல்லா சாஃப்டாகவும் உள்ளே வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா வெந்தும் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு 4 நிமிஷம் ஆகும். பொறுமையாக வந்து குக் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மாற்றணும். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக வந்து மஞ்சூரியன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மஞ்சூரியன் வந்துட்டு மசாலா வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்து இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ வேறு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு எண்ணெய் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு சோம்பு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பொடியாக வந்துட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, சாஸ் வந்து பார்த்திங்கன்னா சில்லி சாஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு, இது மூணு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம சோம்பு வந்து லைட்டாக வந்து போட்டிருக்கோம். அந்த சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பொருட்கள் சேர்க்கலாம். இப்போ எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா 2 நிமிஷமாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கேப்சிகம் வந்து சேர்த்துருக்கோம். கேப்சிகமும் நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா வந்துட்டு கேப்சிகம் வதங்கணும். 2 பச்சை மிளகா, நான் வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நான் கம்மியாக தான் குவான்டிட்டி பண்ணுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா காரம் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லைனா வந்துட்டு காரம் நீங்கள் பெரியவங்க தானே காரம் நிறையவே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து தான் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்துட்டு எல்லா பக்கமும் இஞ்சி பூண்டு விட்ற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு நான் மிளகாய் தூள் வந்து சேர்க்குறேன். இது தனி மிளகாய் தூள் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஸ்பைசஸ் எல்லாமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு உப்பு, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு இது மஞ்சூரியனில் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தோன்னா போதும். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம்.
டொமேட்டோ கெச்சப் சேர்த்தாச்சு. இப்போ சோயா சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி சாஸ் எதுவும் இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாஸோட டேஸ்ட் வந்து ஃப்ளேவரும் நமக்கு வந்து கிடச்சிடும். சாஸ் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வரும்ன்றது கிடையாது. என்கிட்ட இருந்ததுனால நான் வந்து யூஸ் பண்ணேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வந்துட்டு கரைச்சிக்கலாம். நல்லா வந்து கரைச்சிட்டு நம்ம இந்த வெங்காயம் எல்லாமே வதக்கியிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா ஒரு கிரேவி கலருக்கு வரணும். இப்போ பாருங்கள், ஒயிட்டாகவே இருக்க மாதிரி இருக்குது. அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை வந்து குக் பண்ணிக்கலாம். நம்ம கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இல்லைனா வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிரேவி கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க மஞ்சூரியன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மஞ்சூரியன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம குக் பண்ணால் போதும். சூப்பரான டேஸ்டியான நமக்கு மஞ்சூரியன் வந்து ரெடி ஆகிடும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்தாச்சு. இது நல்லா வந்து திக்காகி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு சூப்பராக. மஞ்சூரியன் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மாற்றியாச்சு. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோன்னா நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான cabbage Manchurian ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.